இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ரெசிபி ராகி சிம்பிளி உருண்டை தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட பயன்கள் பார்த்தீங்கன்னா, ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்குது. ப்ளஸ் வந்து கால்சியம் இதில் நிறையா இருக்கனால உடம்புகள் உள்ள எலும்புகளுக்கு நல்லா பலன் கொடுக்குதுங்க. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். 1/4 கிலோ ராகி மாவு எடுத்திருக்கேன் நான். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி இந்த நம்ம ராகி அடை தட்டுற அளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு தண்ணியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு நான்ஸ்டிக் தவா வச்சு நம்ம குட்டி குட்டி ராகி அடையாக தட்டி எடுத்துக்கலாம். நான் 1/4 கிலோ தான் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ மெஷர்மெண்ட் வேணாலும் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சம் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நெய் இல்லை எண்ணெய் ஏதாவது சேர்த்து நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆற வச்சு குட்டி குட்டியாக இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எள்ளுமே நல்லா உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து தான். எள்ளும் வேர்க்கடலை 1/4 கிலோ தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தோல் எடுத்து வச்சுக்கோங்க. எள்ளும் வேர்க்கடலை ஏலக்காய் மூணையும் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ராகி நம்ம பிச்சு வச்சுருக்கோம்ல, அதையும் எடுத்து போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிங்கன்னா புட்டு மாதிரி இது மாதிரி பவுட்ரு ஆகி வந்துடும். அதையும் நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். நம்ம அரைச்சது வெல்லம் 1/4 கிலோங்க. மெஷர்மெண்ட் எல்லாமே 1/4 கிலோ தான். நீங்கள் அரை கிலோ எடுத்துனா அரை கிலோவே மெஷர்மெண்ட் போட்டுக்கோங்க. நல்லா எடுத்து போட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த வெல்லத்தோட அந்த உருகி அந்த மெழுகுத்தன்மை மாதிரி வந்துடும். நமக்கு பால் செய்யவும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து நம்ம வந்து நம்ம ஒரு டப்பியில் போட்டு வச்சுக்கலாம். தேவைன்னா நெய் தொட்டு பண்ணிக்கோங்க. நெய் விரும்பி சாப்பிட்றவங்க நெய்யும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இது வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் வந்து ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்புங்க. Thank you.